ஹாய், வணக்கம். பொதுவாக வந்து வீடுகளில் வந்து இந்த அலங்கார மீன்களை வந்து நாங்கள் வளர்ப்பு செய்கிறோம். ஆனால் அது வந்து பொதுவாக எங்களுக்கு அந்த வீடுகளில் வளர்க்குற மீன்கள் வந்து இலையில் வந்து இனம் பெருக முடியாது. அப்படி இனம் பெருகாதுன்ற ஒரு முறையில் நாங்கள் வந்து இவ்வளோ காலம் வந்து அதனை வளர்ப்பு சென்று வர்றோம். பொதுவாக இந்த கோல்பீஸ், ஏஞ்சல் எல்லாம் வந்து வாங்கி வளர்த்து தான் நாங்கள் பழக்க முடியாது. இனம் பெருக்கி நாங்கள் விற்கக்கூடிய அந்த சூழ்நிலையை வந்து நாங்கள் உருவாக்கிக்கொள்ளலை. இப்போ இந்த இனம் பெருக்கக்கூடிய முறையை கண்டுபிடித்தா நாங்களும் இலவாக வந்து அதை நாங்கள் வந்து இனம் பெருக்கிக் கொள்ளலாம், இல்லை வந்து அதை வியாபாரம் செய்து கொள்ளலாம். இப்போ இது தொடர்பாக கோல்பீஸ், ஏஞ்சல் போன்ற மீன்களை இனம் பெருக்க விரும்புபவர்கள் இக்காணொலியை தொடர்ந்து பாருங்கள். அது தொடர்பான விடயங்கள் அதில் உங்களுக்கு பதிவிடுறேன். வாங்க காணொலிக்குள் சென்று அந்த இனம் பெருக்கிற முறையை வந்து நாங்கள் நேரடியாக பார்த்துக்கொள்ளலாம். வாங்க காணொலி சந்திப்போம்.
என்ன மீன் இருக்கு, என்ன மாதிரி வளர்க்கிறது?
இப்ப நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணட்டா? வாங்கண்ணா. இப்ப இது வந்து நாங்க என்ன செய்யறோம்னா, நாங்க அக்வேரியம்ஸ்ல வளர்க்குற மீன் எல்லாமே எங்களை நார்மலா குஞ்சு பறிக்காது. அப்ப எல்லாத்துக்குமே ஒரு ஒரு இருக்கு. ஸோ நாங்க அதை இப்ப இங்க செஞ்சு என்ன மாதிரின்னு டெமோ காட்டியிருக்கோம். நான் உன்னோட எக்ஸ்பிளைன் பண்றேன். காணுமா? இல்ல. Right, okay. இது வந்து நார்மலா எங்கட கப்பீஸ். இவங்க வந்து ஒரு ஃபேன்சி வெரைட்டி தான். இது வந்து நார்மலாவே எங்கள்கிட்ட ப்ரீட் ஆகக்கூடிய மாதிரி இருக்கும். சும்மா நாங்க ஒரு டேங்க் விட்டாலே ஒரு 2 வீக்ஸ் ஒருக்கா குஞ்சு பறிச்சு கொண்டு போயிடலாம். மறுபடியும் இது வந்து Gold fish. Gold fish வந்து நாங்க ஒரு நேச்சுரலான இடம் வந்து செட் பண்ணி கொடுக்கணும். கொடுத்தா அவர் அதுல இருக்கிற தாவரங்கள்ல முட்டை வச்சு 10ல இருந்து ஒரு 7 நாளைக்குள்ள குஞ்சு பறிக்கும். மறுபடியும் இது வந்து ஏஞ்சல் ஃபிஷ்ன்னு சொல்றது. பாத்தீங்கன்னா தெரியும். இதுல மேல் பார்த்து நாங்க செட் பண்ணி இதுக்கு நாங்க ப்ரீட் பண்றதுக்கு ஒரு மாபிள் ஒன்று வைக்கணும். வச்சோம்னா நாங்க அந்த மாபிள்ல அதில் முட்டை போட்டு குஞ்சு பறிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது இது வந்து மலாய் சிக்லிட் பண்ணுவாங்க. இவங்களுக்கு மெயினா நாங்க பிவிசி பைப் போட்டுவிட்டாலே அவங்க அதுக்கு முட்டை வைப்பாங்க. மற்ற இது நாங்க வளமையாக வளர்க்குற வீடியோ எல்லாம் கப்பி, பலூன் மொழி, சுவாட்டை, மற்றது மொழி. இது வந்து நார்மலாவே எங்களோட டேங்க்ஸ்களுக்கு நார்மலாவே ப்ரீட் ஆகக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது இது வந்து ஃபைட்டர் பீட்டா ஃபிஷ் பண்ணுவாங்க. அதுக்கான செட்டப் தான் செஞ்சு வச்சுக்கிறோம். மற்றது இது வந்து லாப்ஸ்டர். லாப்ஸ்டரும் நார்மலா நீங்க ஒரு நேச்சுரலான செட்டப் போட்டு செஞ்சு கொடுத்தாலும் அதுக்கு ப்ரீட் ஆகக்கூடிய மாதிரி இருக்கும். இதுதான் இதோட ப்ரைஸ்.
இந்த சைஸை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு இதுல சின்ன சின்ன. மற்றது இங்கே நாங்க செஞ்சு வச்சுக்கிறது வந்து அங்க நாங்க பில்ட் பண்ணி எடுக்கிற குஞ்சுகளை எந்த மாதிரி சேல்ஸ் வரைக்கும் கொண்டு போறோம்ன்றதை நாங்க இதுல எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். எந்த மாதிரினா இதுல முதல்ல நர்சரி டேங்க் ஒன்று வச்சிருப்போம். அதுல நாங்க சின்ன குஞ்சுகளை போட்டு வளர்ப்போம். அதுல இருந்து ஒரு சைஸ் ஆனப்புறம் நாங்க பொண்டுக்கு மாத்துவோம். பொண்டுக்கு மாத்தி அதுல க்ரோ பண்ணி நாங்க மேக்ஸிமம் சைஸ் வந்த பிறகு செல்லிங் செக்ஷன் கொண்டு வந்து ஒவ்வொன்றா டிவைட் பண்ணி சேல்ஸுக்கு அனுப்புவோம். அவ்வளோதான் நாங்க இதுல எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கோம்.